அன்பு நண்பர்களே, இந்த காணொலியில கிரகம் நிஷ்பலம் என்றால் என்ன, ஒரு கிரகம் நிஷ்பலம் அடைந்தால் எந்த மாதிரியான பலன்களை தரும் என்பதை விரிவாக பார்க்க இருக்கின்றோம். கோள்களின் வலிமை, அதாவது கிரகங்களின் வலிமை என்பது அவர்கள் இருக்கும் வீடுகளை வைத்து, காரக தத்துவங்களை வைத்து, பார்வைகளை வைத்து, உச்சம், நீச்சம், நட்பு, பகை நிலைகளை வைத்து நாம் தீர்மானித்து விடக்கூடாது. ஒரு கோளின் வலிமையை பல்வேறு கணிதங்களை உபயோகித்து ஆராய்ந்து முடிவு செய்ய வேண்டும் என்று ஜோதிட நூல்கள் கூறுகின்றன. குறிப்பாக 6 வகை வலிமைகளை கண்டறிய வேண்டும். ஒரு ஜாதகத்தில் வலிமையை 6 வகை வலிமையை தான் நாம் ஷட் பலம் என்று கூறுகின்றோம். ஷட் என்றால் 6. கிரகங்களில் 6 விதமான பலங்கள் என்ன என்பதை பார்ப்போம். வீட்டின் வலிமை அல்ல ஸ்தான பலம். ஸ்தான பலம் என்பது அந்த இருக்கின்ற வீட்டின் வலிமையை குறிக்கிறது. அது திசையின் வலிமை, இது திக் பலம். திசை, அந்த கிரகங்கள் அமர்ந்த திசையை வைத்து அதை திக்பலம் பெற்றிருக்கிறதா இல்லையா என்று கூறலாம். காலத்தின் வலிமையை காலபலம் என்றும், நகர்வின் வலிமையை சேஷ்டாபலம் என்றும், வலிமை என்பதை நைசர்க்கிக பலம் என்றும் குறிப்பிடுவார்கள். பார்வையின் பலத்தை திருக் பலம், திருக் என்றால் திருஷ்டி அல்லது பார்வை பலம் என்று பெயர். ஸ்தான பலம் கோள்கள் வீட்டிலே பெரும் வலிமை. ஒரு கிரகம் ஒரு வீட்டிலே அமர்ந்தால் அது ஸ்தான பலத்தை அடைகிறது என்று கூறுவோம். அது எந்த மாதிரியான ஸ்தான பலம் என்பதை பார்க்கலாம். உச்சம், மூலத்திரிகோணம், ஆட்சி, நட்பு, பகை, கேந்திரம், திரிகோணம், பணபரம், ஆபோக்லிமம், இந்த வகையான பலன்களை ஸ்தான பலம் அடைகிறது. ஒரு கிரகம் எப்பொழுது திக்பலம் அடைகிறது? அதாவது புதன், குரு லக்னத்தில் அமர்ந்தால், கிழக்கு திசை நோக்கி இருந்தால் அது திக்பலம் அடைகிறது. சனி மேற்கிலே அமர்ந்தால், அதாவது 7ஆம் வீட்டிலே இருந்தால் அது திக்பலம் அடைகிறது. சந்திரன், சுக்கிரன் 4ஆம் இடத்திலே அமர்ந்தால், அதாவது வடக்கு திசையில் அமர்ந்தால் திக்பலம் அடைகிறது. திக்பலம் என்றால் வலிமையாக ஆட்சி உச்சம் பெற்றுவதற்கு ஏற்ப வலிமையாக இருக்கும். அதுபோன்று சூரியன், செவ்வாய் தெற்கு திசையிலே 10ஆம் வீட்டிலே வலிமை பெறுவார்கள். இதற்கு நிஷ்பலம் என்றால் என்ன? அதாவது இந்த கிரகங்கள் நின்ற இடத்திலிருந்து 7ஆம் வீட்டிலே அமர்ந்தால் நிஷ்பலம் அடைகின்றன. நிஷ்பலம் என்பது கிரகங்கள் வலுவிழந்த நிலையை குறிக்கிறது. ஒரு கிரகம் நீச்சம் அடைந்தால் என்ன பலன் தருமோ அதனை நிஷ்பலம் என்று அடையும் பொழுது தருகிறது. லக்னத்தில் குருவும் புதனும் திக்பலம் அடைவார்கள். இவர்கள் இருக்கின்ற 7ஆம் இடத்திலே, லக்னத்தில் இருப்பதால் 7ஆம் இடத்திலே இந்த குருவும் புதனும் அமைந்தால் நிஷ்பலம் அடைவார்கள். அதுபோன்று பார்த்தீர்கள் என்றால் திக்பலம் அடைந்த கிரகம் ஆட்சி அல்லது உச்சம் அடைந்தால் நிஷ்பலம் நீங்கி நற்பலன்கள் ஏற்படுகிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மீன லக்னத்துக்கு புதன் பகவான் 7ஆம் இடத்திலே கன்னியில் அமைப்பற்றால் உச்சம் பெற்று காணப்படுவார். 3 நிலைகளை அடைவார், அதாவது உச்சம், ஆட்சி, திரிகோணம். ஆனால் 7ஆம் இடத்திலே புதன் இருப்பதால் நிஷ்பலம் அடைவார். இருந்தாலும் இவர் ஆட்சி, உச்சம், மூல திரிகோணம் அடைவதால் நிஷ்பலம் குறைந்து நற்பலன்களையே, அதாவது பத்திர யோகத்தை தருவார். 7ஆம் கன்னி லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல போய் புதன் வரும்போது பத்திர யோகத்தை கொடுப்பார். உயர்தரமான பத்திர யோகத்தை கொடுப்பார். சற்று பலன்கள் குறைந்தால் கூட, தீய பலன்கள் கொஞ்சம் இருந்தால் கூட உயர்வான யோகத்தை கொடுப்பாருங்க புதன். லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலே சுக்கிரனும் சந்திரனும் திக்பலம் பெறுவார்கள். லக்னத்தில் இருந்து 10ஆம் இடத்திலே இவர்கள் அமர்ந்தால் சுக்கிரனும் சந்திரனும் திக்பலம் இழந்து நிஷ்பலம் அடைவார்கள். நிஷ்பலம் என்பது வலுவிழந்த நிலையை குறிக்கிறது. உதாரணத்துக்கு கடக லக்னத்து ஜாதகருக்கு சுக்கிரனும் சந்திரனும் 10ஆம் இடத்திலே அதாவது அமர்ந்தால் நிஷ்பலம் அடைந்து வலுவிழந்த நிலையிலே காணப்படுவார்கள். சந்திரன் பகல் 12 மணி அளவுல 10ஆம் இடத்திலே நிஷ்பலம் பெற்றிருப்பார். அதாவது உச்சி வெயிலிலே சந்திரனை நாம் பார்க்க முடியாது, சந்திரன் பிரகாசமாக இருக்காது. அதனால் அந்த சமயம் அவர் நிஷ்பலம் அடைவார். அதனால் இதே சமயம் இரவு 12 மணிக்கு அவர் வலுவாக இருப்பார், அதிக பிரகாசமாக இருப்பார். அப்பொழுது திக்பலம் அடைந்து காணப்படுவார். லக்னத்தில் இருந்து 7ஆம் இடத்திலே சனி திக்பலம் பெறுவார். லக்னத்தில் சனி அமர்ந்தால் நிஷ்பலம் அடைவார். லக்னத்தில் ஒரு அவர் ஜாதகத்தில் சனி இருந்தால் அவர் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் போன்ற நிலையில் அடையாமல் இருந்தால் அவர்கள் நிஷ்பலம் அடைந்து வலுவிழந்த நிலையில் இருப்பார்கள். யோகமான பலன்களை குறைப்பார் சனி பகவான். லக்னத்தில் இருந்து 10ஆம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் திக்பலம் அடைவார்கள். லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்திலே சூரியனும் செவ்வாயும் அமர்ந்தால் நிஷ்பலம் வலுவிழந்த நிலையை அடைவார்கள். சூரியன் 12 மணிக்கு 10ஆம் இடத்திலே திக்பலம் பெற்று காணப்படுவார். அதாவது உச்சி வெயில் சூரியன் மிக பிரகாசமாக இருப்பார். அங்கு அதே சமயம் இரவு 12 மணிக்கு சூரியன் தாக்கம் அதிகம் இருக்காது. அப்போது சூரியன் 4ஆம் இடத்திலே நிஷ்பலம் அடைந்து காணப்படுவார். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நிஷ்பலம் அடையும் போது அது ஆட்சி உச்சம் அல்லது மூல திரிகோணம் என்ற நிலையை அடையாத போது அந்த கிரகம் ஜாதகருக்கு யோக பலன்களை குறைத்து வழங்கும். மிதுன லக்னத்திற்கு 4ஆம் இடமான கன்னி ராசியிலே சுக்கிரன் நீச்சம் அடைவார். ஆயினும் சுக்கிரன் 4ஆம் இடத்திலே மிதுன லக்னத்துக்கு திக்பலம் வருவதால் நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகமான பலன்களை சுக்கிர பகவான் தருவார் என்பதை நாம் எடுத்து சொல்ல வேண்டும். மிதுன லக்னக்காரர்களுக்கு 4ஆம் இடத்தில் அமர்ந்த நீச்சம் பெற்ற சுக்கிரன் திக்பலம் அடைந்ததால் வாகன யோகம், மனைவி யோகம், பெண் சுகம், தாயாருக்கு மேன்மை போன்ற யோக பலன்களை சுக்கிர பகவான் தருவார். கலைத்துறையிலே, இசைத்துறையிலே, நாடகத்துறையிலே பேர் புகழ் அடைவதற்கு சுக்கிரன் காரணமாவார். இந்த சுக்கிர பகவான் மிதுன லக்னத்திலே 10ஆம் இடத்தில், அதாவது மீனத்தில் உச்சம் பெற்று காணப்பட்டால் அவர் நிஷ்பலம் அடைந்து யோக பலன்களை குறைத்து கொடுப்பார். உதாரணமாக பார்த்தீங்கன்னா செல்வி ஜெயலலிதா ஜாதகம். மிதுன லக்னத்தில் பிறந்த ஜெயலலிதா சுக்கிரன் 10ஆம் இடத்திலே உச்சம் பெற்று காணப்படுவார். மிதுன லக்னம் மீனத்தில் போய் உச்சம் பெற்று இருப்பார். அப்போ அவருக்கு யோகமான பலன்களை கொடுத்தார் ஜாதகத்துக்கு. பொதுவாக பார்த்தீங்கன்னா அவர் கலைத்துறையிலே இளம் வயதிலே கலைத்துறையிலே போய் பெரிய கலைத்துறையில சாதனைகள் பண்ணார். பின்னடி அரசியலில் நுழைந்து முதலமைச்சராக இரண்டு தடவை இருந்திருக்கிறார். ஆனாலும் 10ஆம் இடத்திலே போய் சுக்கிரன் நிஷ்பலம் பெறும்போது நிஷ்பலம் என்ற நிலையை அடைவார். அப்ப யோக பலன்களை குறைப்பார். அதாவது இந்த நிஷ்பலம் அடைந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருந்தாலும் ஜெயலலிதாவுக்கு அரச தண்டனை வாங்கி கொடுத்தார். பல முதலமைச்சராக இருந்தால் கூட கலைத்துறையிலே கலை பெயர் புகழ் பெற்றாலும் கூட அவருக்கு குற்ற வழக்கிலே, ஊழல் குற்ற வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டு தண்டனை பெற்றார். இந்த நிஷ்பலம் அடைந்ததால் தான் சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரன் நிஷ்பலம் அடைந்ததால் இந்த மாதிரியான அவயோக பலன்களை கொடுத்தார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. 1991-96ஆம் ஆண்டு ஆட்சியின் போது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து குவித்த வழக்கில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவுக்கு 4 ஆண்டு சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது சுக்கிரன் நிஷ்பலம் பெற்றதால் அவர் ஜாதகத்திலே இந்த மாதிரி சிறை செல்ல நேரிட்டது. நிஷ்பலம் பெற்றதால் யோக பலன்களை சுக்கிரன் கெடுத்தார், கொடுத்து கெடுத்தார். துலா லக்னம் 2 7 கூடிய செவ்வாய் 10ஆம் இடத்திலே நீச்சம் பெற்று அமைந்தால் அவருக்கு நல்ல குடும்பம் அமையாது, உயர்கல்வி அமையாது, திருமண வாழ்க்கை சிறப்புற்றிருக்காது என்று பலன் கூற முடியாது. ஏனென்றால் செவ்வாய் 10லே போய் திக்பலம் பெறுவதால் அவர் இவர்களுக்கு நல்ல யோகத்தை கொடுப்பார், நல்ல வேலை தொழில் அமைத்து கொடுப்பார், அரசு வேலை அமையும், அதிகாரமிக்க வேலை அமையும். இராணுவத்திலே மற்றும் அரசு காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ஜாதகத்தில் 10ல செவ்வாய் திக்பலம் பெற்று இருப்பார். இங்கு செவ்வாய் துலா லக்ன ஜாதகத்தில் 4லே உச்சம் பெற்று காணப்பட்டால் அவர் 4ஆம் இடத்திலே நிஷ்பலம் பெறுவதால் யோக பலன்களை குறைத்து கொடுப்பார் என்பதை நாம் உணர வேண்டும். ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் நிஷ்பலம் அடையும் பொழுது அது ஆட்சி, உச்சம் அல்லது மூல திரிகோணம் என்ற நிலையை அடைந்திராத பொழுது அந்த கிரகம் ஜாதகருக்கு யோக பலன்களை குறைத்து கொடுப்பார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்தில் பிறந்த ஜெயலலிதா ஜாதகத்துல சுக்கிரன் 10லே உச்சம் பெற்று அமைந்து மாளவ யோகம் பெற்றாலும் கூட அவர் யோகங்களை கொடுத்தால் கூட பின்னாடி அவர் 10ஆம் இடத்தில் இருந்ததால் நிஷ்பலம் அடைவதால் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா பின்னர் ஊழல் வழக்கிலே குற்றம் சாட்டப்பட்டு 4 ஆண்டு சிறை தண்டனையும் 100 கோடி அபராதம் செலுத்த நேரிட்டது என்பதை பார்க்க வேண்டும். ஆகையால் ஒரு ஜாதகத்துல ஒரு கிரகம் திக்பலம் பெற்றிருக்கிறதா, ஷட்பலம் எப்படி இருக்கிறது, திக்பலம் அடைந்தா இருக்கிறதா அல்லது நிஷ்பலம் அடைந்திருக்கிறதா என்பதெல்லாம் பார்த்து முழுமையாக ஆராய்ந்துதான் பலன் சொல்ல வேண்டும் என்று கூறி இந்த காணொளி கண்டமைக்கு மிக்க நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் மறவாமல் ஷேர் செய்யுங்கள். அதுபோன்று என்னுடைய யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.